வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 39வது கவிதை இன்று. பொன்னடியால் என் மனையை புனிதமாக்கப் போந்தான் இம்முனி ஒரு நாள். இறந்த எந்தை தன் உருவம் காட்டினான். பின்னர் என்னை தரணிமிசை பெற்றவளின் வடிவமுற்றான். அன்னவன் மாயோகி என்றும் பரம ஞானத்து அனுபூதி உடையன் என்றும் அறிந்து கொண்டேன். மன்னவனை குருவென நான் சரணடைந்தேன். மரண பயம் நீங்கினேன், வலிமை பெற்றேன். கோவிந்த சுவாமி என்கின்ற அந்த குருவை பற்றி பாரதி சொல்கிறார். தன்னுடைய திருப்பாதங்களால் என் இல்லத்தை புனிதமாக்க இந்த கோவிந்த சுவாமி முனிவன் ஒரு நாள் என் வீட்டிற்கு வந்தான். பாரதி வரவேற்று உபசரிக்கிறார். வந்தவர் இறந்து போன பாரதியினுடைய தந்தை உருவத்தை தான் எடுத்து காட்சி தருகிறார். இந்த வியப்பு நீங்குவதற்கு முன்பாகவே அவர் என்ன பண்றாரு? பாரதியினுடைய தாய் அவர்கள் வடிவம் எடுத்து காட்சி கொடுக்கிறார். அப்போ பாரதிக்கு உண்மை புரிகிறது. இவர் மகா பெரிய யோகி. அது மட்டுமல்ல, ஞானம், மேலான மெய்யறிவை அனுபவத்தில் உணர்ந்தவர். இந்த புத்தக படிப்பு மூலமாக ஞானம் பெற்றவர் இல்லை, இறை தரிசனம் வாய்க்க பெற்றவர் என்பதையும் நான் தெரிந்து கொண்டேன். குருவினுடைய மேன்மை புரிந்த பிறகு சீடன் என்ன செய்வான்? முழுசா சரணடைவதை தவிர வேறு வழி இல்லை. எனவே இந்த கோவிந்த சுவாமியை ஞான ஆசானாக கொண்டு நான் அவனிடம் அடைக்கலமானேன். தகுதி வாய்ந்த குருவிடம் அடைக்கலமானால் என்ன நன்மை கிடைக்கிறது பாருங்க. சாவை பற்றிய அச்சம் அறவே நீங்கிவிட்டது. பயம் இல்லைன்னா அந்த மனம் எவ்வளவு தெளிவாக இருக்கும். அதனால் புதிய ஆற்றல் பெற்றவனானேன் என்று பாரதி பதிவு செய்கிறார். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.